சமூக ஊடகங்களில் எழும் பிரச்சினைகளை கையாள கடுமையான நடவடிக்கை எடுக்க மாமன்னர் உத்தரவு. அரசியல் அமைப்பை அன்வார் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான கோவிட் பத்தொன்பது தடுப்பூசிகள் காலாவதியாகிவிட்டன. பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த ஆறு எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இனி சுயேட்சையாக செயல்படுவார்கள். தின்பண்டத்தில் எலி மருந்து, ஆடவருக்கு ஆறு நாள் தடுப்பு காவல். சமூக ஊடகங்களை தவறாக பயன்படுத்துவதின் விளைவாக எழும் பிரச்சினைகளை கையாள்வதில் உறுதியாக செயல்படுமாறு தகவல் தொடர்பு அமைச்சகத்திற்கும் மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையத்திற்கும் மாமன்னர் சுல்தான் இப்ராஹிம் உத்தரவிட்டுள்ளதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபாட்சில் தெரிவித்தார். சுல்தான் இப்ராஹிம் நேற்று காலை இஸ்தானா நெகாராவில் அவரது மாட்சிமைக்கு உரையாற்றும் அமர்வில் இவ்வாறு உத்தரவிட்டுள்ளார். அண்மையில் இணைய பகடிவதையால் இஷா எனும் பெண் தற்கொலை செய்து கொண்டது குறித்தும் சுல்தான் இப்ராஹிமிடம் தெரிவித்ததாக ஃபாமி கூறினார். நேருக்கு நேர் அமர்வின் போது மாமன்னர் சமூக ஊடகங்கள் தொடர்பாக எழும் பிரச்சினைகள் குறித்து கவலை தெரிவித்துள்ளார். சமூக ஊடகங்களை வாதிடுவதற்கும் தளமாக பயன்படுத்தக்கூடாது, அது தேவையற்ற விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அவர் கூறினார். சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பான தளமாக மாற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் அமைச்சகம் மற்ற நிறுவனங்களுடன் இணைந்து பலப்படுத்தும் என்று ஃபாமி கூறினார். கூட்டரசு அரசியலமைப்பில் ஒரு பகுதியை மட்டும் படித்துள்ளதாக கூறிய அன்வாரின் கூற்றை முன்னாள் பிரதமர் முஹிதீன் விமர்சித்துள்ளார். நான் அரசியல் அமைப்பில் ஒரு பகுதியை மட்டும் படித்தேன் என்று அன்வார் கூறினார். தான் படிக்காத எந்த பகுதியை அன்வார் படித்தார் என்று முஹிதீன் கேள்வி எழுப்பினார். அரசியலமைப்பின் விதிகளை தாம் சரியாக படித்து புரிந்திருப்பதாகவும் அன்வாருக்கு தான் கூட்டரசு அரசியலமைப்பு சரியாக புரியவில்லை என்றும் முஹிதீன் கூறினார். முன்னதாக பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த ஆறு நாடாளுமன்ற தொகுதிகளை காலி செய்ய கோரிய பெர்சத்துவின் விண்ணப்பத்தை நிராகரித்ததற்கு சபாநாயகர் ஜொஹாரி அப்துல் சட்டத்தின் முழு விளக்கத்தையும் அளித்ததாக அன்வார் கூறினார். ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அன்வாரின் நிர்வாகத்திற்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதன் மூலம் கட்சியின் அறிவுறுத்தல்களுக்கு கீழ்ப்படிய தவறியதாக அவர் கூறினார். எனவே அரசியலமைப்பின் பிரிவு பத்து புள்ளி நான்கின் விதிகளின்படி பெர்சத்துவில் இருந்து அவர்களின் உறுப்பினர்கள் உடனடியாக நிறுத்தப்படும். அரசியலமைப்பின் நாற்பத்தொன்பது ஏயின் படி மக்களவையில் அவர்களின் தொகுதி காலியாக இருக்கும்.
ஒன்பது மில்லியனுக்கும் அதிகமான கோவிட் பத்தொன்பது தடுப்பூசிகள் காலாவதியாகிவிட்டன என்று சுகாதார அமைச்சர் டி ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்தார். தடுப்பூசிகளின் சேமிப்பு மற்றும் தளவாட செலவுகளுக்காக நூற்றி எண்பத்தைந்து மில்லியன் நிதி இழப்பீடு ஏற்பட்டிருப்பதையும் சுகாதார அமைச்சர் சுட்டிக்காட்டினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி முதல் செயல்படுத்தப்பட்ட தடுப்பூசி திட்டத்திற்கு அரசு எண்பத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லியன் தடுப்பூசிகளை பெற்றுள்ளது. காலாவதியான கோவிட் பத்தொன்பது தடுப்பூசிகளின் எண்ணிக்கையையும் இழப்பீட்டுத் தொகையையும் குறித்து ஜலாலுடீன் எழுப்பிய கேள்விக்கு சுகாதார அமைச்சர் இவ்வாறு பதிலளித்தார். தடுப்பூசி வாங்கப்பட்ட போது கொள்முதல் வழிகாட்டுதல்கள் எதுவும் இல்லாததால் இழப்பு தொடர்பான எந்தவொரு தரப்பினரையும் சுகாதார அமைச்சகம் குற்றம் சாட்டவில்லை என்று ஜுல்கிஃப்லி தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக உறுதியளித்த பெர்சத்து கட்சியின் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இனி சுயேட்சையாக தங்கள் தொகுதிகளில் சேவையாற்றப் போவதாக தெரிவித்தனர். இதனிடையே சம்பந்தப்பட்ட ஆறு பேர் சார்பாக பேசிய லபுவான் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஹைலி அப்துல் ரஹ்மான் தாங்கள் எந்த கட்சியிலும் இணையப் போவதில்லை என்பதையும் உறுதிப்படுத்தினார். நாங்கள் சார்ந்துள்ள தொகுதி மக்களுக்கு உதவ அரசாங்கத்தின் ஒதுக்கீட்டை விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் மட்டுமே அன்வார் தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்கின்றோம் என்று அவர் கூறினார். இதனிடையே இந்த செய்தியாளர் சந்திப்பில் குவா முசாங் நாடாளுமன்ற உறுப்பினர், தஞ்சோங் கராங் நாடாளுமன்ற உறுப்பினர், ஜெலி நாடாளுமன்ற உறுப்பினர், கோலாகங்சார் நாடாளுமன்ற உறுப்பினர் என அனைவரும் கலந்து கொண்டனர். புக்கிட் கந்தாங் நாடாளுமன்ற உறுப்பினர் ஷைட் அபு உசேன் உடல்நலக் குறைவு காரணமாக செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொள்ளவில்லை. முன்னதாக பிரதமருக்கு ஆதரவு தெரிவித்த பெர்சத்து கட்சியின் ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவி விலக வேண்டிய அவசியமில்லை என நாடாளுமன்ற சபாநாயகர் ஜொஹாரி அப்துலின் முடிவு நியாயமானது என்று சுஹைலி கூறினார். கட்சியை காட்டிலும் தொகுதி மக்களின் நலன்தான் முக்கியம். மக்களுக்கான செயல் திட்டத்தை முன்னெடுக்க பிரதமர் அன்வார் தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஆதரவு தெரிவிப்பதில் எந்த தவறும் இல்லை என்பதையும் சுஹைலி சுட்டிக்காட்டினார். எலி மருந்து கலந்த தின்பண்டத்தை இரு சிறார்கள் உண்ட சம்பவம் தொடர்பான விசாரணைக்கு உதவுவதற்காக ஓர் ஆடவர் இன்று தொடங்கி ஆறு நாட்களுக்கு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சிறார் பாதுகாப்பை அலட்சியப்படுத்தியது தொடர்பில் அறுநூற்று பதினோராவது சட்டத்தின் முப்பத்து ஒன்று ஒன்று ஏ பிரிவு மற்றும் தண்டனை சட்டத்தின் இருநூற்று எண்பத்தி நான்காவது பிரிவின் கீழ் அவ்வாடவரை தடுத்து வைப்பதற்கான அனுமதியை குலிம் செஷன்ஸ் நீதிமன்ற நீதிபதி மிர்சா முகமது வழங்கினார். அந்த ஆடவர் இன்று காலை எட்டு மணியளவில் நீதிமன்றம் அழைத்து வரப்பட்டார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை குலிம் லபு பசார் கம்போங் படாங் உபியில் உள்ள தோட்டத்தில் வைக்கப்பட்டிருந்த எலி விஷம் தடவப்பட்ட தின்பண்டத்தை உட்கொண்ட இரு சிறார்கள் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன.
மூன்று வயதான முகமது அகில் ஷவுகி நூர் சுஃபியானும் அவனது இரண்டு வயது தம்பி முகமது லுத் ஆகிய இருவரும் அத்தோட்டத்தின் வேலியில் வைக்கப்பட்டிருந்த எலி மருந்து தடவப்பட்ட தின்பண்டத்தை உண்டதாக சந்தேகிக்கப்படுகிறது. அவ்விரு சிறுவர்களும் சிகிச்சைக்காக பினாங்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் முகமது அகில் ஷவுகி நூர் சஃபியான் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை எட்டு நாற்பது மணி அளவில் உயிரிழந்தார். தொடர்ந்து சிகிச்சை பெற்று வரும் அவரின் தம்பிக்கு இன்னும் சுயநினைவு திரும்பவில்லை.